இயக்குனர் ஜான் கிளாடி இயக்கத்தில் DK production தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் பைரி. இதில் சையத் மாஜித், மேக்னா எலன், சரண்யா ரவிச்சந்திரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். பைரி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஆமாம், நமக்கு வந்து ஓப்பனாக சொல்லணும்னா நமக்கு எல்லாருக்கூடயும் பிரச்சனை வரும் எப்போவுமே. அது நம்ம டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவோம், பிரச்சனை டென்ஷன் டென்ஷன்ட்டு எல்லாருக்கூடயும் எப்பவும் பிரச்சனை தான். அவர் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி வந்து டெய்லி சமாதானப்படுத்தி எல்லாரையும் ஒரு மாதிரி சரி விடுங்க அதுதான் தெரியுமே அப்படின்ட்டு அதை நம்மளை இது பண்ணது அவர் மட்டும்தான். அந்த படம் அதான் அப்படியே ஸ்மூத்தாக போக அவர் தான் காரணம். அதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்க கூடயும் பிரச்சனை உண்டு. அப்புறம் எல்லாம் சமாதானப்படுத்தி அவங்க கூட சரண்யா கூட யாரோடையும் சண்டை இல்லாமல் கிடையாது, எல்லாரும் சண்டை உண்டு. வந்து ஆமாம், அவங்க ரெண்டு பேர் கூட மட்டும் சண்டை கிடையாது. வந்து அவங்க நம்மகிட்ட ரமேஷ் அண்ணன் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காப்புல பண்ணையாருண்டு. படம் பார்க்கும்போது நமக்கு இப்படி தான் பேச வர வேற என்ன பண்ணுக்கு அவர் வந்து அந்த பண்ணையார் கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. வினு அண்ணன் வில்லன் நடிச்சிருக்காப்புல. ஆக்சுவலாக என்னென்னா நான் முதல்ல பண்ண ஒரு பெரிய தப்பு என்னென்னா எல்லாம் அப்படியே லைவாக எடுக்கணுன்ட்டு ஃபுல்லாக புறா வளர்க்குற மக்களை தான் நடிக்கணுன்ட்டு எல்லாம் அப்படியே மக்களை நடிக்க வச்சு எல்லாரும் அப்படியே அந்த இதுலேயே தான் நடிக்க வச்சேன். ஒரு 4-5 பேர் தான் நம்ம சினிமா மக்கள், மீதி எல்லாமே வந்து நம்ம ஊரில் புறா பிறந்த மக்கள் தான். நிறைய கஷ்டம் அனுபவித்தேன் அதனாலேயே. ஸோ பட் வந்து படம் பார்க்கும்போது வந்து அந்த ஒரு ஒரு புது வாழ்வியல் புது உலகம் இருக்கும். அண்ணா அதை தாண்டி இந்த படம் இவ்வளோ ஒய்டாக வந்தது ரமேஷ் அண்ணன் தான் காரணம். ஆனால் அவர் ஏன்னா நாகர்கோவில் அண்ணன் இருந்தால் நாகர்கோவில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அவ்வளோ நாகர்கோவிலில் அண்ணன் நமக்கு எங்கே வேணாலும் ஷூட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவ்வளோ பெரிய சுதந்திரம் தந்து படம் இவ்வளோ ஒய்டாக பெருசாக இருக்குன்னா அது அண்ணன் தான் காரணம். ரொம்ப சந்தோஷம் அண்ணன், சந்தோஷம். அதுக்கப்புறம் வினு அண்ணன் அவர் வில்லன், அப்புறம் அவர் தினேஷ் இபி. டெய்லி பிரச்சனை தான் எனக்கு அவர் கூட. டெய்லி பிரச்சனை, நம்மளும் நிம்மதியாக இருக்க விட மாட்டார். டெய்லி சாவடிச்சுடுவார். டெய்லி சண்டை, முந்தா நாள் கூட சண்டை, பெரிய சண்டை தான் அவர் கூட, எப்போவுமே சண்டை தான். உண்மை தானே, வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல எனக்கு, என்ன தோணுதோ பேச வேண்டியதுதான். அப்புறம் ஸ்ரீகிருஷ்ண மாஸ்டரு, டான்ஸ் மாஸ்டரு 3 பாட்டு பண்ணார். பாவம் 2 பாட்டு போயிடுச்சு, ட்ரிம்மில் போயிடுச்சு. என்ன பண்ணக்கு இப்போ வந்து ஒரு மானிடைஸ் மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எல்லாரும் என்கிட்ட தனியாக ஃபோன் பண்ணி, ஆமாம் அந்த சரண்யா அவங்க வந்து படம் பார்த்துட்டு நான் அவ்வளோ நடிச்சேனே அப்படின்னா, ஏமா நான் என்னம்மா பண்ணக்கு, நான் ஒவ்வொரு சீனையும் ஒவ்வொரு ஷாட்டை வைக்க நான் போராடிட்டு இருக்கேன். என்ன நான் ட்ரிம்மிங்கே என்னால் முடிக்க முடியல. இதெல்லாம் என்கிட்ட கேட்காதம்மா, அது வரோம் அதான் படம் வந்து. ஏன்னா நமக்கு வந்து நான் நிறைய எடுத்துட்டேன், ஒரு 3 மணி நேரம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். 3 மணி நேரம் இப்போ போட முடியாதுல்ல, அதனால் வந்து குறவுல எல்லாம் போயிடுச்சு.